விவசாய பெருமக்களே, இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா தென்னை மகசூல் அதிகரிக்க டெக்னிக். ஏன்னா தென்னையில் வந்து மகசூல் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து இப்போ வந்து தென்னையோ இளநியோ தேங்காய் எல்லாமே வந்து அதிக அளவில் ரேட்டில் போயிட்டுருக்குங்க. அதனால் வந்து தென்னை காய் வந்து குறும்ப உதிராமல் வைக்கக்கூடிய எல்லாமே நம்ம காயாக மாறுறது ரொம்ப முக்கியம். அப்போ அதுக்கு நம்ம பேரூட்ட சத்துக்கள் என்னென்ன கொடுக்கணும் அப்படின்றத பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து NPK ஒவ்வொரு மரத்துக்கும் வந்து எந்த வயசுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ற மட்டும் பார்த்துருந்தோம். இப்போ பேரூட்ட சத்துக்கள் மட்டும் போதுமா தென்னைக்கு அப்படின்னா, நம்ம வெறும் டெய்லி சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுட்டே இருந்தால் நமக்கு பத்தாது இல்லையா? கூட்டு, பொரியல், காய்கறிகள் இந்த மாதிரி சரிவிகித உணவு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து எப்படி கார்போஹைட்ரேட், புரோட்டீன், விட்டமின்ஸ், மினரல் இதெல்லாம் சேர்ந்து எடுத்துக்கணுமோ அதே மாதிரி பயிருக்கும் சரிவிகித ஊட்டச்சத்து தேவை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லா ஆஃப் ஆப்டிமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு இதுதாங்க லா ஆஃப் ஆப்டிமம் அப்படின்றது உரத்தில் ஃபெர்டிலைசரில் என்னென்னா, ஒரு குடுவை மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ குடுவையில் வந்து ஒவ்வொரு உரம் போடுறோம். இது தலைச்சத்துன்னு வச்சுக்கோங்க, இது மணிச்சத்து, இது சாம்பல் சத்துன்னு வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு நுண்ணூட்ட சத்துக்கள் போரான் கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த குடுவையில் தண்ணி இருக்குது. அப்போ இந்த இடத்துல இது ஓட்டை இருக்குது, கம்மியாக இருக்குது, பத்தலை அப்படின்னா அந்த தண்ணி வெளியேறிக்கிட்டே இருக்கும் இல்லையா? இதுக்கு பேர் தான் லா ஆஃப் ஆப்டிமம் அப்படிம்பாங்க. அதாவது எல்லா உரமும் நம்ம அதிகமாக கொடுக்குறோம், எல்லா உரமும் கரெக்டாக கொடுக்குறோம். ஆனால் ஏதாவது ஒரு உரம் நம்ம கம்மியாக கொடுத்தாலும் அது எப்படி வந்து நம்ம மகசூலை இழக்க செய்யுது அப்படின்றது தான் லா ஆஃப் மினிமம் அப்படின்ற ஒரு லா இருக்குங்க. அதனால் வந்து நம்ம பேரூட்ட சத்துக்கள்லாம் நிறையா கொடுத்துட்டோம், அதுவே பயிருக்கு போதும் அப்படின்னு நினைக்காம நுண்ணூட்ட சத்துக்களும், அதாவது ஒவ்வொரு பயிருக்கும் மிக முக்கியமான சத்துக்கள் தேவை. இப்போ நெல் அப்படின்னு எடுத்துட்டோம்னா துத்தநாக சத்து முக்கியம் தேவை, ஜிங்க் போடணும். எல்லா உரமும் போட்டு ஜிங்க் பத்தலைன்னா நிச்சயமாக ஈல்டு பாதிக்கும். அதே மாதிரி தென்னையிலே வந்து நீங்கள் எல்லா உரமும் போட்டீங்க, நுண்ணூட்ட சத்துக்கள் போட்டீங்க, தலைச்சத்து போட்டீங்க, மணிச்சத்து போட்டீங்க, சாம்பல் சத்து போட்டீங்க, அப்புறம் எதோ எல்லா உரமும் போட்டீங்க. ஆனால் ஒரு உரம் நீங்கள் போடலை அப்படின்னா உங்களோட மொத்த போட்டக்கூடிய எல்லா உரத்தையும் இது சாப்பிட்ரும். அதான் லா ஆஃப் ஆப்டிமம் அப்படின்ற விதி. அது என்ன உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போரான். ஓகேங்களா? தென்னைக்கு நீங்கள் எந்த உரம் போடுறீங்களோ இல்லையோ, போரான் அப்படின்ற உரம் வந்து மிக முக்கியமானது. ஸோ இது வந்து நம்ம மற்ற உரங்கள் போட்டு செலவு பண்ணதை நீங்கள் போரான் ஒன்று போடலைனாலும் அது எல்லாமே லாஸ் ஆயிரும். அப்போ போரான் முக்கியம். ஏன் அப்படின்னா இளம் திசுக்கள் மற்றும் பூக்கள் வளர்ச்சிக்கு, பூ இருக்கு இல்லையா, பூக்களோட வளர்ச்சிக்கும் இளம் திசுக்களோட வளர்ச்சிக்கும் போரான் முக்கியம் தேவை. இன்னொன்று வந்து சர்க்கரை மற்றும் புரதம். இப்போ கார்போஹைட்ரேட் வேணும், சர்க்கரை, புரோட்டீன் வேணும். இது ரெண்டையும் பயிருக்கு எடுத்து செல்வதற்கு வந்து இந்த போரான் மிக முக்கியமான தேவை. இப்போ இது ரெண்டுமே உங்களுக்கு புரோட்டீன் கார்போஹைட்ரேட் உங்களுக்கு கொண்டு போகலைன்னா உங்களுக்கு ஒளிச்சேர்க்கை நடக்காது, மகரந்த சேர்க்கை நடக்காது. அதனால் வந்து உங்களுக்கு குறும்ப செட் ஆகாது. ஸோ அதனால் வந்து போரான் வந்து முக்கியம். இது வந்து எல்லா பயிருக்கும் வந்து போரான் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஒவ்வொரு பயிருக்கும் ஒவ்வொரு நுண்ணூட்ட சத்துக்கள் மிக முக்கியமாகும். தென்னைக்கு போரான், நெல்லுக்கு வந்து ஜிங்க் துத்தநாகம், இந்த மாதிரி ஒவ்வொரு பயிருக்கும் வெவ்வேறு நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்கும். அது என்ன சத்துக்கள்னு தெரிஞ்சு அதை நம்ம கட்டாயமாக போடணும். அப்போ இதில் வந்து நம்ம வந்து தென்னை மரத்துக்கு போரான் முக்கியம். இப்போ போரான் சத்து குறைவுனால என்ன பிரச்சனை வரும்? இலைகள் சுருங்கி காணப்படும். இலைகள் வந்து சுருங்கிங்க, இப்படி இலை நேராக இருக்குன்னா இப்படி மடங்கி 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 சுருங்கி சுருங்கி இருக்கும். அப்படின்னா போரான் சத்து பற்றாக்குறை இருக்கும் அப்படின்ற அர்த்தம். பூங்கொத்து காய்களின் வடிவம் மாறும். பூங்கொத்து காய்களோட வடிவம் வந்து மாறுங்க, அது முக்கியமானது. அப்புறம் வந்து மூணாவது வந்து குறும்பை. குறும்பை வந்து அதிகமாக உதிரும். குறும்பை கொட்டுது குறும்பை கொட்டுதுமாங்க. ரொம்ப சின்னதாக இருக்கும்போது குறும்பை இந்த சைஸ் இருக்கும்போது குறும்பெல்லாம் உதிர ஆரம்பிக்கிறோம். அப்போ குறும்பை உதிருது அப்படின்னு நம்ம திங்க் பண்ணோம்னாவே அங்கே போரான் இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக வந்து ஒல்லி காய்கள். அப்போ குறும்பை கொட்டாமல் இருக்குது, ஆனால் காய் வைக்கிறதுனா காயோட சைஸ் வந்து ரொம்ப ஒல்லியாகவும் நீளமாகவும் இருக்கும். நீளமாகவும் ஒல்லியாக இருக்கும். உள்ளே பார்த்தா பருப்பு இருக்காது, பருப்பு அற்ற தன்மையாக காணப்படும், ஒல்லி காயாக இருக்கும். மகசூல் வந்து ரொம்ப டிராஸ்டிக்காக குறையுங்க. ஒரு 150 200 வச்சது வந்து திடீர்னு 50,000. ஏன்னா வந்து குறும்பை வந்து அதிகமாக உதிருது. இப்போ குறும்பை உதிரது வந்து எலியினால இருக்கலாம், அணில் கடிக்கிறதுனால இருக்கலாம், போரான் சத்து பற்றாக்குறையும் இருக்கலாம். இது எதுன்னு நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கு தேவையான இதை கொடுக்கணுங்க. இப்போ போரான் சத்து தான் நமக்கு பற்றாக்குறை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ என்ன கொடுக்கணும் போரான் அப்படின்னா அதோட தீர்வு என்ன, எவ்வளோ கொடுக்கணும்னா ஒரு ஆண்டுக்கு ஒரு வருஷம் மரம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வருடம் மரம், ஒரு வருடம் அப்படின்னா 5லிருந்து 10 கிராம் ஒரு வருடத்திற்கு ஒரு மரத்திற்கு கொடுக்கணும். வருஷத்துக்கு நம்ம ரெண்டு தடவை உரம் வைப்போங்க. ஜூன் ஜூலையில் உரம் வைப்போம், டிசம்பர் ஜனவரியில் வைப்போம். அப்போ இது ரெண்டாக பிரிச்சுட்டு 2 தடவை கொடுக்கணுங்க. நீங்கள் மற்ற உரம் போடுறீங்க இல்லையா, யூரியா டிஏபி காம்ப்ளெக்ஸ் போடுவீங்களா, அதோட கலந்து இந்த போரானையும் கட்டாயம் வைக்கணும். 2 முதல் 3 வருடம் ஆன மரத்துக்கு வந்து ஒரு 15லேருந்து 20 கிராம் தேவைப்படுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 4 வருஷத்துக்கு மேலே உள்ள படத்திற்கு 30லேருந்து 50 கிராம் வந்து ஒரு மரத்திற்கு போரான் கட்டாயம் தேவை. இது இருந்தால் தான் நம்ம போடக்கூடிய எல்லா சத்துக்களையும் வந்து இந்த தென்னை மரம் எடுத்து காற்று நிறைய குலைகள் தள்ளி நமக்கு அதிக மகசூல் எடுக்கிறதுக்கு வழிவகை செய்யும். இப்போ போரான் வந்து சின்னதாக இருக்கணும்னா 0.2% வந்து மேலே ஸ்ப்ரேயும் பண்ணிக்கலாம். போரான் சாலு போர்னு கிடைக்கும். 2 கிராம் 1 லிட்டர் தண்ணிக்கு அல்லது 10 லிட்டர் டேங்க் வந்து 20 கிராம் வாங்கி மேலே இலை வழியாகவும் நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்ப முக்கியம். நீங்கள் எப்பப்பெல்லாம் பேரூட்ட சத்துக்கள் போடுறீங்களோ அதோடு சேர்த்து நுண்ணூட்ட சத்துக்கள் நம்ம போடணும். அதோட எந்த நுண்ணூட்ட சத்துக்கள் போட்டிங்கனாலும் இந்த போரானை வந்து மிக முக்கியமாக சேர்த்துக்கணும். அதே மாதிரி மழை காலத்தில் தென்மேற்கு பருவமழை ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம ஜூன் ஜூலையில் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு முன்னாடியே நம்ம உரம் வச்சிடணும். நம்ம உரம் வைக்கிறதுக்கு மெத்தட் சொல்லியிருக்கோம். வட்ட பாத்தியில் 3 அடி தள்ளி அரை வட்டியமாக எடுத்து நம்ம உரம் வைக்கணும். அதே மாதிரி திருப்பி அடுத்த வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆகும்போது நவம்பர் டிசம்பரில் இன்னொரு அரை வடிவத்தில் வந்து வட்டம் எடுத்து அதில் வந்து நம்ம உரங்கள்லாம் போடணும். இதோட வந்து நம்ம சணப்பு சேர்த்துக்கலாம். சணப்பு, இலைகள், தலைகள், குப்பைகள் எல்லாத்தையும் சேர்த்து மேலே மூடி விடும்போது இது மக்கி நமக்கு வந்து நல்ல உரமாக பயன்படுது. அதிக தவிர குறும்ப உதிராமல் இருந்து தென்னை மரத்தில் வந்து அதிக மகசூல் எடுக்க முடியுது. அன்பான விவசாய நண்பர்களே, இந்த சிறு டெக்னிக்கை நீங்கள் பயன்படுத்தி தென்னை மகசூலில் வந்து குறும்ப உதிராமல் இருந்து அதிக அளவில் காய்களை எண்ணிக்கை எடுத்து அதிக மகசூல் எடுக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.